துலாம் ராசி நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒருத்தவங்க மீது அதிக அளவுல பாசமும் நீங்களாம் வைப்பீங்க. அதே மாதிரி ஒருத்தவங்களை வெறுக்கணும்னா அதை உங்களை மாதிரி யாராலையும் வெறுக்கவே முடியாது. மற்றவங்க மீது அதிக அளவு பாசத்தை கொண்ட உங்களுக்கு அவங்ககிட்ட எப்படி இருக்கணும், எந்த நேரத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. ஆனால் உங்களுடைய வீட்டில் உங்களை சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. யார்கிட்ட நீ பழகினாலும் சரி, அவன் எவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு போனாலும் எவ்வளோ பெரிய வெற்றிக்கு போனாலும் அவன் கூட தான் நீ இருக்கணும். வெற்றிக்கு போனால் மட்டும் அவன் கூடயே நீ இருக்கக்கூடாது. அவன் எவ்வளோ பெரிய கஷ்டத்துலேயும் ரொம்ப பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, அவனை விட்டு நீ அந்த ஒரு நேரத்தில் விலகவே கூடாது. அவனுக்கு உறுதுணையாக நீ இருக்கணும் அப்படின்னு உங்கள் வீட்டிலேயே உங்களை சொல்லி சொல்லி வளர்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எப்பொழுதுமே ஒருத்தங்கிட்ட பழகிட்டீங்கன்னா அவங்கள விட்டு போக மாட்டீங்க. ஆனால் உங்கள்கிட்ட இந்த ஒரு கெட்ட குணம் எப்பொழுதுமே இருக்கும். உங்கள் கூட பழகியோ அல்லது வீட்டில் இருக்கிறவங்களோ யாராவது உங்கள்கிட்ட பிடிக்காத ஒரு விஷயத்தையோ சும்மா அவங்க கிண்டலுக்காவது உங்களிடம் பேசினாலும் சரி, அதை உங்கள் மனசளவில் நீங்கள் பெருசாக நினச்சிக்கிடுவீங்க. அவன் எப்படி என்னை இப்படி சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள்ட்ட நீங்கள் சண்டை போட்டுருவீங்க. சண்டை போட்டுட்டு வீட்டில் சண்டை போட்டால் கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசிடுவீங்க. ஆனால் மற்ற நபர்கிட்ட நீங்கள் சண்டை போடும் பொழுது அந்த சண்டையினால் அவங்க பக்கமே நீங்கள் போக மாட்டீங்க. அப்படியே உங்களுக்கு நிறைய உறவுகள் உங்களை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறது. நீங்கள் மனதளவில் உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், இப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா? ஏன் இந்த நிமிடம், ஏன் நேற்று வரைக்கும் கூட உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் நடந்திருக்கும். ஆனால் அதை உங்களால் திருத்தி கொள்ளவே முடியாது. நீங்களும் எவ்வளவோ தடவை திருத்தணும்னு நினைப்பீங்க. கோபம் மட்டும் உங்களுக்கு படக்கு படக்குன்னு வரும். எதுக்கு கோவப்படுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நம்மளை யாரும் தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அந்த ஒரு எண்ணத்தினால உங்களுக்கு அடிக்கடி கோபம் வந்துட்டே இருக்கும். உங்களுடைய கோபத்தை மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாக அமையும். நீங்கள் உங்கள் கூட இருக்கிறவங்க மீது எவ்வளோ பாசம் வச்சுருந்தாலும் சரி, ஆனால் அவங்க உங்கள் மீது ஒரு துளி கூட பாசம் வைக்க மாட்டாங்க. ஏன் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லைன்னா உங்கள் கூட இருக்கிறவங்களோ உங்களை எப்பொழுதுமே துரோகி மாதிரி தான் பார்ப்பாங்க. ஒரு 3 பேர் இல்லைன்னா 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா 2 பேர் மட்டும் உங்களை மட்டும் கழட்டி விட்டுட்டு கூட இருக்கிற 2 பேரும் 3 பேரும் அவங்க தனியாக போயிடுவாங்க. ஆனால் உங்களை மட்டும் நீங்களும் கூட தான் பிரிப்பீங்க, ஆனால் உங்களை மட்டும் கழட்டி விட்டுருவாங்க. இது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் உங்களுக்கு நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஆனால் இதை போய் அவங்கள்ட்ட கேட்க மாட்டீங்க. ஏன்னா இதெல்லாம் கேட்டால் அவன் வந்து நம்மளை என்ன நினைப்பான் அப்படின்ட்டு நீங்களும் மனதளவில் பெருசாக நினைக்க மாட்டீங்க. இருந்தாலும் இரவு நேரத்தில் உங்களுக்கு தூக்கம் வராது. தூக்கம் வராமல் அதை பற்றியே நினச்சிட்டு இருப்பீங்க. நம்ம அப்படி என்ன பண்ணணும், நம்மளை மட்டும் எதுக்கு விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உங்கள் கவலை ஃபுல்லாக அதை நினைத்துட்டே இருக்கும். இதனால் உங்களால் சாப்பிடவும் முடியாது, இரவு நேரத்தில் தூங்கவும் முடியாது. ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னாலும் இது வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். கட்டாயம் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்வில் இது நடந்துகிட்டே இருக்கும். இது போக வீட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கும். உங்களுக்குன்னு குடும்பங்கள் இருக்கும், அவர்களுக்கும் தேவையில்லாத செலவுகள், கடன் பிரச்சனைகள் என நிறையா உங்களுடைய மனசில் ஓடிட்டே இருக்கும். இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நம்ம கூட இருக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற உங்களுடைய மனதளவில் பெரிய கவலைகள் இன்று வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இதுக்கப்புறம் வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு தான் கூறணும். இது வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கும் உங்களுடைய கடின உழைப்புகளுக்கும் உங்களுக்கு புதியதான ஒரு வாழ்க்கை அமையப்போகுது. இதனால உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயம் நடக்கும். இந்த ஒரு நாளில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம உங்களுக்கு தெரிந்த துலாம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து கொள்ள சொல்லுங்கள். துலாம் ராசி அன்பர்களை, சுக்கிர பகவான அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு நாள் உங்களுக்கு மிகவும் நீங்கள் நினைத்த ஒரு நாளாக இருக்கும். நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வானது கட்டாயம் கிடைக்கும். நினைத்த ஒரு காரியம் உங்களை தேடி வரும். ஆனால் அதை நீங்கள் நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த ஒரு காரியம் நான் சும்மா தான் நினைச்சேன், இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய மனதை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இந்த ஒரு நாளானது உங்களுக்கு இருக்கும். ஆனால் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த ஒரு நேரத்தில் நிதி இல்லைன்னா கடன் பிரச்சனை உங்களுக்கு இந்த ஒரு நாளில் கட்டாயம் ஏற்படும். அது நீங்கள் முன்னாடி எப்பொழுது வாங்குகிற கடனாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு கடன் பிரச்சனை உங்களுக்கு வரும். இதனால உங்களுடைய உறவு உங்களுக்கும் உங்களுக்கு பிடித்த உறவுக்கும் இடையில் சண்டை சச்சரவு வரும். இதனால் உங்களுக்கு இடையே இருக்கின்ற அந்த உறவும் அந்த அன்பும் உங்களை விட்டு முறிந்து செல்லவும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கடன் கேட்டு மற்றவங்ககிட்ட போவீங்க. ஏன் உங்க தெரிஞ்ச நபர்கிட்டயோ உறவினர்கிட்டயோ நண்பன்கிட்டயோ அவன்கிட்ட போய் எனக்கு பணம் வேணும், உடனடியாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டால் கூட உங்களுக்கு இந்த ஒரு நாளில் யாரும் கொடுத்து உதவ மாட்டாங்க. இந்த ஒரு நாளில் உங்களுக்கு முக்கியமான ஒன்று தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்குன்னு யார் உண்மையாக இருக்கா, யார் பொய்யாக இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது கட்டாயம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய ராசிக்காரர்களுக்கு அடிப்படையிலேயே இனிமையாக பேச தெரியும். துலாம் ராசியை சேர்ந்தவங்க அனைவருக்குமே இனிமையாக பேசுவீங்க, மற்றவங்ககிட்ட தன்மையாகவும் நடந்துக்கிடுவீங்க. ஆனால் உங்களை மாதிரி மற்றவங்க மீது பாசமும் யாராலையும் காட்ட முடியாது. இருந்தாலும் சிலர் உங்கள் மீது காட்டுகிற சின்ன சின்ன வெறுப்பையும் அவங்க ஏதாவது உங்களோட மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிட்டாங்க அப்படின்னா அவங்ககிட்ட நீங்கள் சண்டைக்கு போவீங்க. நீங்களே நினைத்தாலும் உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய குணம் அப்படி இருக்கு. ஆனால் இதை மற்றவங்க புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. நீங்கள் மற்றவங்களை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அவங்க உங்களை ஒருபோதும் புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. இதனால் உங்கள் இருவருக்கும் இடையில் அடிக்கடி சண்டை சச்சரவு உங்களுக்கும் மற்ற ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கை இந்த ஒரு நாளில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கின்ற உணர்வுகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக, ஒரு தினமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய துணையுடனும் சரி அல்லதா கணவன் மனைவி இருவரும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு பிடித்த இடத்தில் பிடித்த நபருடன் நேரத்தை செலவிடுவதற்கான ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். குடும்பத்துடன் நீங்கள் நேரத்தை செலவிடணும். துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடித்த நபர் குடும்பத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. நண்பர்களோ உறவினர்களோ மற்ற நபர்கள் யாராவது வந்துட்டாங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள கண்டுக்கிடாம மற்றவங்ககிட்ட போய் நீங்கள் நேரத்தை செலவிடுவீங்க. ஆனால் அதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அது உங்களுக்கு எப்பொழுது புரியும்னு சொல்ல முடியாது. ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கட்டாயம் நீங்கள் மற்ற நபரோட நேரத்தை செலவிட மாட்டீங்க. வேலை முடிஞ்ச உடனே வீட்டுக்கு வருவீங்க, குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இறுதி வரைக்கும் உங்களோட குடும்பம் தான் உங்களுக்கு இறுதி வரைக்கும் வரும் அப்படிங்கிறத எவ்வளோ பெரிய கஷ்டம் ஆனாலும் சரி நஷ்டம் ஆனாலும் சரி உங்களுடைய குடும்பம் மட்டும்தான் உங்களுக்கு இறுதி வரைக்கும் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எப்போ உணர்ந்துக்கிறீங்களோ உங்களுடைய வாழ்க்கையில அப்பொழுதே உங்களுக்கு வெற்றியானது உங்களை தேடி வரும். திருமணம் முடித்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவதற்கான ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுடைய குழந்தைகளோட கல்வி தொடர்பான பயணங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு நேரத்தையும் அவங்களோட எதிர்காலம் எப்படி அமையணும், அவங்களுக்கு என்னென்ன சேமித்து வைக்கணும் அப்படின்னு நீங்கள் திட்டமிடக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். உங்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த ஒரு நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு நேரத்தில் நீங்கள் புதிய புதிய முயற்சிகளை எடுக்கலாம். அந்த புதிய முயற்சிகளால் உங்களுக்கு வெற்றி கட்டாயம் உங்களை தேடி வரும். புதிய தொழில் ஆரம்பிப்பதோ அல்லது புதிய வியாபாரங்களோ, புதிய அலுவலகத்திற்கு செல்வதோ, ஒரு வேலையை விட்டு மற்றொரு வேலைக்கு செல்வதோ என எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய புதிய முயற்சிகளினால் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வெற்றியானது கட்டாயம் உங்களுக்கு தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களும் டெண்டர்களும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கிடைக்கும். அதிக வாடிக்கையாளர்கள் உங்களுடைய தொழிலில் அவர்களே வந்து உங்களிடம் பேசி நட்புறவாகி உங்களுடைய தொழிலை அதிக அளவிற்கு வளர்த்து செல்வதற்கும் இந்த ஒரு நாளில் உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு நாளில் உங்களுடைய நிதி நிலைமையை மட்டும் நீங்கள் அதிகமாக கவனத்தில் வச்சுக்கிடணும். அதிக பணம் வருதுன்ட்டு உங்களுடைய தொழில் இன்னைக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இதனால் அதிக பணம் உங்களை தேடி வருது என்று பணத்தை மற்றவங்களுக்குன்னு நீங்கள் ஆட்டுக்கு வாரி வழங்கக்கூடாது. உங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நீங்கள் பணத்தை செலவழிச்சிட்டே